Cauliflower குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவரை போட்டுக்கோங்க. லைட்டாக சூடு வந்ததுமே காலிஃப்ளவரை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு வடிகட்டிக்கோங்க. ரொம்ப விட்டுறாதீங்க, குழஞ்சிரும் காலிஃப்ளவரு. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், அரை துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு ஒம்பது வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், போட்டுக்கோங்க. போட்டு தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அரைச்ச வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. அரைச்ச ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும் நல்லா. லைட்டாக கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் பொடி போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கறி மசால் பொடி சேர்த்துக்கோங்க. மசால் பொடி போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வடிகட்டி வச்சிருந்த காலிஃப்ளவரை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி காலிஃப்ளவர் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. காலிஃப்ளவரை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய்ச்சல், ஏழு முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. காலிஃப்ளவரை மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு வேக வச்சேன். பாதி அளவுக்கு காலிஃப்ளவர் வெந்தால் போதும். தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு அரைச்சோல அந்த விழுதை ஊற்றிக்கோங்க. இதை லைட்டாக வாஷ் பண்ணிட்டு தான் தண்ணி ஊற்றுறேன். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து லைட்டாக உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சதும் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் குழம்பு ரெடி. சூப்பராக வெந்திருக்கும் காலிஃப்ளவரு. சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.